என்ன பண்ணுறா? என்னம்மா என்ன பண்ணுற? என்ன அப்படி மேலே பார்க்குற கீழே பார்க்குற, என்ன ஒரு காலி நோட்டை திருப்பி பார்த்துங்கிற?
காலி நோட்டு. நாளைக்கு என்ன கோலம் போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பார்த்தா
கோலம்னாக்கா வரை, அதாவது Idea123க்கே ஐடியா இல்லைனாக்கா அப்புறம் என்ன சொல்லுவாங்க மக்கள்?
ஐடியாவே இல்லை. எதனா ஐடியா கொடு. எதனா ஐடியா கொடுத்தா நான் கண்டிப்பாக போடுறேன்.
ஐடியா ஏதோ ஒன்று யோசனை பண்ணி எனக்கு ஏதாவது டிசைன் வரைய.
இல்லையே, யோசனையே வரமாட்டேங்குது. எப்பவுமே போடுற மாதிரி ஸ்டார் கோலம்
அதாவது இன்னும் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோ, உனக்கு ஒரு ஐடியா வரணுனாக்கா அக்கம் பக்கம் ஏன்னா இருந்தால் அதை பார்த்து டக்குன்னு அது ஒரு ஐடியா வரணும்.
அக்கம் பக்கம் பார்த்தா செவுரு தான் தெரியுது, எந்த டிசைனும் தெரியல.
இந்த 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 கண்ணாடியில் பாருங்க, கொடி டிசைன் போகுது பார்த்தியா? அந்த கொடி டிசைனோட பார்க்கலாம். இந்த பார், இந்த பார், அது கண்ணாடி பார்த்தோன்னு பார், பெட்டில் பார், அழகாக வந்து இந்த மயில் கோலம் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கூட போடலாம். ஐடியா வந்து ஐடியாவுக்கு நான் கொடுக்குறேன்.
ஆமால்ல, சூப்பர் மாமா.
அழகுதா? எனக்கே இப்போ அந்த இதில் பார்த்த கண்ணாடியில் பார்க்கும்போது தான் கவனம் வந்துச்சு. ஓஹோ,
நானும் எங்கெங்கயோ என்னடா இது ஒரு டிசைன் கூட கண்ணுக்கு தெரியல.
இந்த மயில் டிசைனு.
நான் எவ்வளோ டிசைனு.
ம், இது போடுவியா?
ட்ரை பண்றேன் மாமா, ட்ரை பண்றேன்.
ஆ, அதாவது இப்போ டிராயிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு காலைல வந்து கோலம் போடுவியா?
இல்ல இப்போ என்னன்னா இதுல என்ன நிறைய இருக்கு. இங்க பாருங்க, பொம்மைலாம் இருக்கு.
ஆ, நீ பொம்மைலாம் வேணாம், இந்த மயில் வரைக்கும் போட்டால் கூட போதும்.
பொம்மை இந்த மயில் மட்டும் போட்டுங்களா? இந்த மயில் மட்டும் போட்டுங்களா?
ஆ, மயில் வரைக்கும் கூட போடு.
ஓகே, டாஸ்க் பண்ணிட்டு நான்
இப்போ சென்டரில் பூ வைக்கிறதுக்கு நான் தான் பூ வைப்பேன்.
இல்லப்பா, நான் மயில் மட்டும் போடுறேனே.
இல்லை இல்லை, இந்த போனால் நல்லாயிருக்கும் டிசைனு. சென்டர்லேருந்து அந்த மயில் அப்படியே பிரிகிற மாதிரி இருக்கும்.
அது இடம் பெரிய இடமா இருக்கணும், சின்ன இடத்துல போட முடியாதே.
அதாவது டாஸ்க்னா தான் டாஸ்க்கு.
தப்பிக்கிறதுக்கு நானும் ஒரு வழி தேடுறேன். இந்த மாதிரி பண்ணணும், நான் என்ன பண்ணிட்டோம்.
ம், அது பண்ணுங்க.
சரி, நான் மயில் மட்டும் போட்டு ட்ரை பண்றேன். அந்த மயில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களோட என்னது மார்க் என்னன்னு சொல்லுங்க.
ஆ, மார்க்கா?
ஆமா, அதுக்கப்புறம் பெருசா ட்ரை பண்றேன்.
ஓஹோ, சரி. அப்போ நாளைக்கு வந்து ட்ரையல் பீஸு.
ஓகேவா? இப்போ வந்து இதில் போட்டு பார்க்குறேன்.
ஆ,
இதில் போட்டு பார்த்து நான் உங்களுக்கு காட்டுறேன், கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
Okay okay. ம், ஸ்டார்டிங் ஆயிடுச்சா?
ஓகே
இப்போ ஐடியா கொடுத்தனே, இதுக்கெல்லாம் ஒரு thanks கிடையாதா?
ஓகே. ஆ, ஐடியாவுக்கு தான் thanks. ஆமாம், நிஜமாலுமே வந்து நம்ம வந்து கோலம் போடுறதுக்கு யூடியூப்ல சர்ச் பண்ணுவோம், ஏன்னா புக்ஸ் வாங்கி போடுவோம், இல்லை அக்கம் பக்கத்தில் போகிறத பார்த்துட்டுலாம் போடுவோம்.
ஆ, ம்,
பாருங்க, நம்ம போடுற துணியில எல்லாமே டிசைன் இருக்கு.
ஆமாம்.
பாருங்க, இந்த பெட் கவர்ல எவ்வளோ அழகா டிசைன் இருக்கு, ஸ்க்ரீன்ல ஹார்ட் ஷேப் எவ்வளோ அழகா இருக்கு.
இந்த இந்த ஸ்க்ரீனில் கூட வந்து ஹார்ட் இருக்குது. ம்,
நிஜமாலுமே டிஃப்ரெண்டா இருக்கு. இதை வச்சு ட்ரை பண்ணலாம்.
இதெல்லாம் வந்து என்கிட்ட ஐடியா கற்றுக்கோ.
ஓகே, சூப்பர் மாமா.
சரியா? சரி, அதெல்லாம் இங்கே உக்காந்துக்கிறேன்.
ஐடியாக்கு நீங்க இருக்க வேண்டிய ஆள் கிடையாது. சூப்பர் மாமா. நான் இப்போ வந்து இங்க பாருங்க, கலர் கலரா எம்டி நோட்டு தான்.
ஆ,
இந்த எம்டி நோட்ல வந்து நான் இப்போ ஃபில் பண்ண போறேன், கோலம்லாம் போட போறேன்.
பாரு,
நம்ம ஒரு ஐடியா, வாசல்ல கோலம் போடுறதோட இதுல கோலம் போடலாமே நைட்டு டெய்லி.
ஒரு ஐடியாவா? அப்படியா? சரி போடு, முதல்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
வாசல்ல தான் போடணுமா?
இல்லை, அதுலேயும் போடலாம் இதுலேயும் போடலாம்.
சரி, ஓகே, நான் இப்போ ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
சரி, ட்ரை பண்ணுங்க. சரி, ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாங்க.
ஃபஸ்ட்டு
ஓகே ஆகுதா நல்லா இருக்குதான்னு தெரில. நல்லா தான் வரும், பார்க்கலாம். இல்லை இல்லை, நீ உன்னை சொல்லலை, நான் என்ன சொல்கிறேன், நான் பேசுறதுக்கு சொல்கிறேன்.
இருப்பா, யோசிக்கணும்ல, யோசிச்சு தானே போட முடியும்.
சரி,
எப்படி போடுறது அப்படின்னு யோசிக்கணும்ல. நான் யோசிச்சுட்டு நான் உங்களுக்கு போட்டதுக்கு அப்புறம் காட்டுறேன்.
ம், கரெக்டு தான். ஓகே, ம், சரி.
ஓகே, கட்.
ம், கோடெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
பா நம்ம போடும் போதெல்லாம் காட்டக்கூடாதுப்பா.
ஆஹா.
அப்புறம் போட்டு முடிச்சதுக்கப்புறம்
இல்லை, நீ போடலன்னா நம்ப முடியாதே.
<laughs>
அப்பப்போ ஒரு கிளிப் எடுத்துக்கினா தான் நான் வந்து நம்ப முடியும்.
இல்லை நான் போடுவேன்.
போடுவேல?
ஆனால் இவ ஃபுல் இது கவர் பண்ண முடியாது. ஏன்னா வச்சுக்கோங்களேன், ஏன்னா ஃபுல் டிசைன் வந்து மைனூட்டாக பண்ண முடியாது.
ம் ம்
இதில் வர டிசைன் மட்டும் பண்ணுறேன்.
ம். செகண்ட் கோடா?
நம்ம அதில் இருக்கிற அப்படியே அந்த டிசைன் தான் பண்ணணும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மாற்றி
ம். கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
அது கரெக்டு தான். அதாவது கையில் வந்து அந்த பேனா எடுத்தாலே வந்து அதனுடைய கைவண்ணம் தானாக மாறிடும். ஓகே, உனக்குன்னு ஒரு தனியாக ஒரு உள்ள புத்துணர்ச்சி மாதிரி உள்ள பொங்கும், பால் பொங்கும்.
ஆக்சுவலி நான் வந்து எப்பவுமே டிராயிங்லாம் நல்லா தான் வரைவேன், கோலம் நல்லா போடுவேன் அப்படின்னு நான் சொல்லக்கூடாது.
ஆஹா.
நான் போகிறத பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.
ம். ஓகே. ஒரு வழியாக ஒரு கூட போட்டு முடிச்சாச்சு. ம். அடுத்து என்ன பண்ணுறான் பார்க்கலாம். தெரியலையே.
இப்போ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்ல,
ஓஹோ, பண்ணு பண்ணு பண்ணு. இது என்னம்மா தாமரை பூ டிசைனா?
இது ஒரு பக்கம் டிசைன் ஃபுல்லாக போட்டு காட்டுறேன்.
ம்.
ஏன்னா அதுக்கு மேலே இடம் இல்லை.
கரெக்டு தான்.
ஏன்னா அதுக்கப்புறம் தனித்தனியாக அந்த மயில் டிசைனில் போட்டு.
தனித்தனியாக அந்த மயில் போட்டு ஜாயின் பண்ணுறியா? அப்படியா சொல்லிட்டேன்.
ஆமாம்,
ஓகே. எப்போ முடிப்ப?
தூக்கம் வருதுன்னு உக்காந்துருந்தா இந்த மாதிரி கோலத்தை ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துட்டு கோலம் போட வச்சுட்டேன்.
ம். ஓகே. இல்லை, நீ கோலம் போட்டுனா நான் பூ வைப்பேன்.
நீ கோலம் போட்டு பூ வச்சதெல்லாம் போதும், எனக்கு தெரிஞ்ச மாதிரி வரைஞ்சிருக்கேன்.
அப்படியா? ஓகே.
ஃபுல்லாக வரைஞ்சிட்டு காட்டுறேன்.
காட்டு காட்டு காட்டு. தூங்கிட போகிற. காப்பி எடுத்து வரட்டுமா?
இல்லை வேண்டாம்,
ஒரு டாஸ்க்கு கொடுத்தோம். டாஸ்க் பண்ணணுன்னு பார்த்தாக்கா ஏழு டிராயிங் வந்துட்டு இருக்கிறா. ஆனால் வந்து அப்படியே தூங்கிட்டு இருக்கிறான். காட்டுறேன் பாருங்கள். எஸ்கூஸ்மி, எஸ்கூஸ்மி, வரைஞ்சிட்டிங்களா?
வரைஞ்சிட்டேன்.
ம். நல்லா தூக்கமோ?
பின்ன இந்த மாதிரிலாம் டாஸ்க் கொடுத்தா யாரும்
நாளைக்கு காலையிலக்கு உனக்காக இப்போ பண்ணேன். இப்பயே தூங்குறியே.
காலையில் கோலம்லாம் போட முடியாது, தூக்கம் வருது.
ம்.
அதனால இப்போ இதிலே போட்டு காமிச்சிடுறேன் பாருங்க.
இதுலையா? ஓகே. மயில் காணுமே.
மயில் தனியாக வரைஞ்சி காட்டுறேன்.
மயில் தனியாக வரைஞ்சி காட்டுறியா? அது ஒன்றா வரைஞ்சாதான் உங்களுக்கு தெரியும்.
இல்லை இதில் இடம் பத்தலை.
ஆஹா. சரி.
இப்போ இது பெருசாக பண்ணோம்னா பா ரோடு பெருசாக பண்ணணும்,
ம். ரோடு பெருசாக வேணுமா? போட்டுருங்க.
முடியாது.
ஓகே.
ஒரு வாட்டி நீங்கள் ஒரு வாட்டி கோலம் போட்டு காமிச்சிங்கன்னா நான் ஒத்துக்கிறேன்.
ம். ஓகே.
கோலம் போடுறதுல எவ்வளோ கஷ்டமான வேலைன்னு தெரியணும்ல.
ம்.
உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியறதில்ல.
ஆஹா. இல்லை, எனக்கு பிடிச்ச டிசைன்ஸ் எல்லாம் வந்து எனக்கு என்னுடைய வேலைக்கு வந்து கையில் டிசைன் நல்லா போடுவேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
என்ன என்ன? ஆமாம்.
ஆமா, நான் சொல்ல விட தானே, சொல்ல விட்டதான்.
அதாவது இது நான் சொல்லிடுறேன். அதாவது அவங்க வந்து பென்சிலில் கோலம் போடுவாங்க.
நானாவது பென்சிலில் தான் கோலம் போடுறேன். ஆனால் அவர் வந்து இவரை பற்றி தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா வந்து நகை செய்வார்.
ம். ம்.
நகைனா எல்லா டிசைனுமே செய்வார்.
ம்.
ரொம்ப சூப்பராக செய்வார். நிஜமாலுமே இவரை மாதிரி வேலைக்காரர் கண்டிப்பாக கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக செய்வார்.
ம்.
அவருடைய செஞ்ச டிசைனில் நிறையவே இருக்குது. ஒட்டியானெல்லாம் கூட செஞ்சுருக்காரு. ஆனால் பொண்டாட்டிக்கு ஒரு ஒட்டியானம்
இல்லை, இடுப்பு பெருசாகுது. எவ்வளோ பெருசுக்கு செஞ்சால் என்ன ஆகும்? ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
இதெல்லாம் எல்லாருக்கும் கம்பல் செஞ்சு கொடுக்குறாரு, நெக்லஸ்ஸு எல்லாமே செஞ்சு கொடுக்குறாரு. அதுவும்
ம். டைமண்ட்.
டைமண்டில் தான் செஞ்சு கொடுக்குறது.
ம்.
டைமண்ட் ஒர்க் தான்.
அவங்க வந்து அந்த டிசைன்ஸ் வந்து ஏதாவது ஒன்று வந்து டிசைன்ஸ் காமிச்சா தான் உங்களுக்கு தெரியும்.
ஆனால் ஒரு எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த மூக்குத்தி கம்பல் இருக்குது, அது உள்ள கம்பல் இருக்குது, கம்பல் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு மூக்குத்தி டைமண்ட் மூக்குத்தி தான் போட்டுருக்கு.
ம்.
ஆனால் நல்லா நிஜமாக சூப்பராக செய்வார்.
அந்த டிராயிங் வரைஞ்சது டிசைன்ஸ் எல்லாம் வந்து ஒன்று ஒன்று இதில் ஷேர் பண்ணுறேன், வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அந்த இது. ம். ம். இந்த கை ஒட்டியான இது கூட நான் தான் செஞ்சது. அடுத்தது இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெங்களூரில் செஞ்சேன். இது ஃபுல் ஃபினிஷிங். இதுவும் செஞ்சிட்டேன். இதுவும் நான் செஞ்சது தான். அது அளவு பக்கத்தில் இடுப்பில் வச்சு பார்த்தது அது. இதுதான் என்னுடைய வேலை.
நீ உன் ஃபோட்டோட இருக்கிறதுல, உன் ஃபோட்டோவோட இருக்குல்ல.
இது பேக் ஃபினிஷிங்கு. இந்த ஒரு வீடியோ கிளிப்பே ஒன்று உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், இதில் பாருங்கள்.